Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி பிரெட்டையும் முட்டையும் வச்சு சூப்பரான ஒரு டிஷ் பண்ணலாம். காலையில் தோசை, இட்லி, சப்பாத்தின்னு சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா பிரெட்டை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செம எம்மியாக இருக்கும். வயிறும் நல்லா ஃபுல்லாயிரும் நமக்கு. நல்லா ஆரோக்கியமானது. 2 முட்டை எடுத்துக்கோங்க. அது ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு அது கூட 50 ml sugar சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா முறை பொங்க பொங்க அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட 200 ml பாலும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கோங்க. அடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த பிரெட்டை வச்சு நான் 2 விதமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். உங்கள் பசங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பழத்தை சின்ன ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 4 பிரெட் துண்டுகள் எடுத்திருக்கேன். அது நடுவில் இருக்க பக்கங்களை மட்டும் இந்த மாதிரி கட்டமாக கோடு போட்டு எடுத்துக்கிறேன். 4 பக்கமும் ஓரங்கள் பிஞ்சிராமல் நடுவில் இருக்க பக்கங்களை மட்டும் இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல கட்டமாக கிடச்சிரும் பாருங்கள். இப்படியே எல்லா பீஸும் 4 பீஸ் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. 4 பீஸையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பத்தை வச்சு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அதில் பட்டர் கொஞ்சம் தடவிக்கோங்க. உங்ககிட்ட நெய்யோ எண்ணெயோ இருந்தால் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிரெட் துண்டுகளை அந்த முட்டைக்கலவையில் முக்கிட்டு தோசைக்கல்லை போட்டு புரட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். 2 பக்கமே நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக வெந்திருக்கும். இப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம எம்மியாக இருக்கும். இப்போ இன்னொரு விதம் செஞ்சு காட்டுறேன். அதில் பட்டர் தடவிக்கோங்க. நம்ம கட் பண்ண அந்த பிரெட் துண்டுகளை வச்சுட்டு அதில் நடுவில் 2-3 பழங்களை வச்சுக்கோங்க. அது கூட முட்டைக்கலவை கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ஸ்லைஸையும் இது மேலே அந்த முட்டையில் முக்கிட்டு இது மேலே வச்சு நல்லா மூடி ஒரு அமுக்கி கொடுத்துருங்க. அமுக்கி விட்டுருங்க. அப்புறமா பட்டர் கொஞ்சம் மேலே தடவி விட்டு 2 பக்கம் நல்லா திருப்பி திருப்பி எடுத்துருங்க. சூப்பரான பிரெட் பனானா ரெடி. இது 2 விதமாக செஞ்சு கொடுங்க. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போவாங்க பாருங்கள். காலையில் இட்லி தோசை சாப்பிட அவங்களுக்கு போர் அடித்தா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதில் ஆல்னு வரும், அதையும் டச் பண்ணுங்கள். Okay, bye, thank you.